இரண்டாயிரத்து பத்தொன்பதில் நடக்கும் தேர்தலில் தமிழகத்தில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் கேப்டன் தலைமையில் ஆட்சி அமையும் என தேமுதிக துணைச் செயலாளர் எல்கேசுதீஷ் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட கழக செயலாளர் விசாகன் ராஜா தலைமையில் நடைபெற்றது. எழும்பூரில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் தேமுதிக துணைச் செயலாளர்கள் எல்கேசுதீஷ், பார்த்தசாரதி, கிழக்கு மாவட்ட அவைத் தலைவர் அழகர் உட்பட நூறுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பேசிய எல்கேசுதீஷ், கேப்டனின் ஆணைக்கிணங்க ஒவ்வொரு மாவட்டமாக தொண்டர்களை சந்தித்து வருவதாக தெரிவித்தார். தேமுதிகவில் எப்போதும் வெற்றிடம் இல்லை என குறிப்பிட்ட அவர், இரண்டாயிரத்து பத்தொன்பதில் நடக்கும் தேர்தலில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் தேமுதிக வெற்றி பெற்று கேப்டன் தலைமையில் ஆட்சி அமையும் என நம்பிக்கை தெரிவித்தார்.
அடுத்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு லட்சம் கண்டிப்பாக வரும். பாராளுமன்றம், நம்முடைய சட்டமன்றம் கண்டிப்பாக வரும். அது முடிஞ்சோன்னா நம்முடைய உட்கட்சி தேர்தல், நம்முடைய உள்ளாட்சி தேர்தல் வரும். எனக்கு தெரியாது எத்தனை பேர் உள்ளாட்சியில் ஜெயிச்சு நீங்கள் இந்த இந்த மாநகராட்சியுடைய பிரதிநிதியாக கண்டிப்பாக வர போகிறீங்க. நல்லா எனக்கு தெரியும், எனக்கு கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். இந்த பகுதியில் தமிழகத்தில் அதிக சட்டமன்ற உறுப்பினர் தேமுதிக வெற்றி பெற்று கேப்டன் முதலமைச்சர் கண்டிப்பாக இருப்பார்.
முன்னதாக தென் சென்னை வடக்கு தேமுதிக சார்பில் டி நகரில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட அவைத்தலைவர் நாகரத்னம் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் வி சி ஆனந்தன், கழக துணைச் செயலாளர்கள் எல்கேசுதீஷ், பார்த்தசாரதி ஆகியோர் கலந்து கொண்டு கழகத்தின் வளர்ச்சிக்கான ஆக்கப்பணிகள் குறித்து நிர்வாகிகளுடன் ஆலோசனை வழங்கினார். தேமுதிக தொழிற்சங்க செயலாளர் காளிராஜன், அழகர் உள்ளிட்ட ஏராளமானோர் இதில் கலந்து கொண்டனர்.